ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் mahabalipuram போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரமே போகல. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து புலி குகை கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்று பார்த்தோம். சரி, அதை பார்த்துட்டு அது உள்ளே போனோம். என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 25 ருபீஸு, கிட்ஸ்க்கு வந்து ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ட்ரி டிக்கெட்டும் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். புலி குகையில் போயிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சிவன் கோவில் இருந்தது, அதையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் சைடில் பீச் இருந்தது. அங்கே வந்து பசங்களுக்கு வந்து நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. கன் ஷூட்டு, ரிங் போகிறது, இது மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. சஞ்சனாவும் ரித்திஷும் கன் ஷூட்டும் அதுக்கப்புறம் ரிங்கும் தான் வந்து விளையாடிருந்தாங்க. அப்படியே பீச்சுக்கு போயிட்டு பசங்களாம் வந்து நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களுமே வந்து என்ஜாய் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the best பிளேஸ்னே சொல்லலாம். நீங்களும் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிக்கும்.